ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது december மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வழக்கம்போல் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்கின்றோம். நீங்களும் ராசிக்கும் அதேபோல் உங்களுடைய லக்னத்திற்குண்டான ராசிக்கும் பாருங்கள். பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்பதையும் மீண்டும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். கும்பராசிக்காரர்களுக்கு december மாத பலன்களை பார்ப்போம். மிக விரைவிலே உங்களுக்கு ஜென்ம சனி விட இருக்கிறது. அதனால் பல விதமான நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராசிநாதன் ராசியிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன்களான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு கவலை இருக்காது. இருந்தாலும் அதிகமான வேலைச்சுமை, அலைச்சல், உழைப்பு, சோம்பேறித்தனம் போன்றவற்றை இருக்கும். இருந்தாலும் ராசிநாதன் ராசியிலே இருப்பதினால் ஒன்றாம் வீட்டுக்கு உண்டான அடிப்படை பலன்கள் எந்த வகையிலும் உங்களுக்கு பாதிக்காது. இருந்தாலும் அதிகமாக உழைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதை சரியான முறையில் நீங்கள் செய்தால் அதற்குண்டான பலன்கள் வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக நீங்கள் காண்பீர்கள் என்பதே ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டு அதிபதியான சனி பகவானும் உங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் குரு பகவான். அவர் 4லே இருக்கின்றார். அதுவும் வக்கரமாக இருக்கின்றார். 2லே ராகு கேது இருப்பதினால் குடும்பத்தில் தேவையற்ற சலசலப்புகளும் பொருளாதார தட்டுப்பாடுகளும் இருக்கும். அதனால் நீங்கள் பொருளாதாரத்தில் மிகவும் பண விஷயத்தில் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. கொடுத்தால் அதை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகாது. இருந்தாலும் 2 கூடியவர் நாளில் சுக்கிர பகவான் வீட்டில் இருந்து சுக்கிரனையே பார்ப்பதினால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும். ஒரு சிலருக்கு கடன்கள், தேவையற்ற கடன்கள் உருவாக வாய்ப்புகள் உண்டாகும். பணம் கிடைக்கிறதே என்ற காரணத்தினால் யாரிடத்திலும் நீங்கள் கை நீட்டி பணங்களை வாங்காதீர்கள். யாருக்கும் வாக்குறுதிகளை கொடுக்காதீர்கள். குடும்ப ரகசியத்தில் வெளியில் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. யாரையும் முழுமையாக நம்பிவிடக்கூடாது என்பதே ரெண்டிலே ராகும் குரு பகவானும் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் 6லே நீசமடைந்திருக்கின்றார். ஆனால் இளைய சகோதர சகோதரியிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் அவரிடத்தில் விரோதமோ அல்லது சங்கடங்களோ வரலாம். ஒரு சிலருக்கு இளையவர்கள் மூலமாக தேவையற்ற பகையோ அல்லது வைத்திய செலவுகளோ வரலாம். அல்லது அவருடைய குடும்பத்தை நீங்கள் காப்பாற்றக்கூடிய சூழ்நிலைகளும் அல்லது அவருடைய தேவைகளை நீங்களே பூர்த்தி பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் வரலாம். அதை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். அதனால் தவறு இல்லை. அதனால் எதிர்காலத்திற்கு உங்களுக்கு நன்மையே நடக்குமே தவிர சங்கடங்கள் வராது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 11இலும் பிறகும் அவர் 12இலே இருக்கின்றார். 4இலே இருக்கக்கூடிய குரு பகவானால் பார்க்கப்படுவதனால் 4ஆம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு சுப விரயங்கள் இருக்கிறது. தாயாரின் மூலமாக ஒரு சிலருக்கு லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் தாயாரின் மூலமாக சொத்து சுகங்களோ வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். 4ஆம் வீட்டு அதிபதி 12இலே இருந்து குரு பகவான் மூலமாக பார்வை செய்வதனால் பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் வரலாம். குடியிருப்பை சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் வரலாம். பலருக்கு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அற்புதமான முறையிலே படிக்கலாம்.
தாயாருடைய உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். உங்களுடைய இளையவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்ல வேண்டியது இருக்கும். தாயாரின் மூலமாக முதலில் சொன்னது போல மிகப்பெரிய அளவில் பொன் பொருளோ அல்லது லாப சொத்து சுகங்களோ வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக பெண்கள் மூலமாக தனது பெண்களுக்கு தன் தாயின் வீட்டின் மூலமாக வரக்கூடிய சீதனமாக கூட நீங்கள் பலருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் அற்புதமாகவே அமையும். அவர்கள் அதை சரியான முறையில் எதிர்காலத்திற்காக கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். கும்பராசிக்கு 5 கூடியவர் புதனாகின்றார். அவர் 10லே 7ஆம் வீட்டு அதிபதி சூரியனுடன் இருக்கின்றார். அவரை நாளில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்கிறார். இதனால் சிவராஜ யோகமும் ஏற்படுகின்றது. புதன் உடன் சூரியன் சேர்ந்து குரு பகவானுடைய பார்வையால் 5ஆம் வீட்டு அதிபதியான புதனுக்கும் குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் 5ஆம் வீடு பலமடைகின்றது. அதனால் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வும் வளமும் அவர்களுக்கு வயதிற்கேற்ற அளவுக்கு கட்டாயம் வளர்ச்சியடையும் என்பது தெளிவு. உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் மெது மெதுவாக நிறைவேற ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வெளிச்சம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிப்பது என்பதே உண்மையாகும். குறிப்பாக படிக்கின்ற பிள்ளைகளாக இருந்தால் அவர் படிப்பிலும், வாலிப வயதில் இருந்தால் வேலையும் பொருளாதாரத்திலும் திருமண பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் வாய்ப்பதற்கு மிக மிக பிரகாசமாக இந்த கிரகங்கள் உங்களுக்கு கட்டாயம் பேருதவி செய்யும் என்பது தெளிவு. 5ஆம் வீட்டு அதிபதியை புத்திரக்காரனாகிய குரு பகவான், பூர்வ புண்ணியத்திற்கு அதிபதியான குரு பகவான் நேரடியாக பார்வை செய்வது என்பது மிக சிறந்த அமைப்பாகும். உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் பெரிய அளவிலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் கை கொடுக்கும் என்பது கட்டாயம் தெளிவாகும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சந்திரனாவார். அங்கே 3, 6, 3, 10 கூடிய செவ்வாய் நீசபங்கமாக இருப்பதினால் போட்டியோ போராமையோ வம்போ வழக்குகளோ நேரடியாகவோ அல்லது மறைமுகமாக இருந்தாலும் பெரிய அளவில் உங்களை கட்டாயம் பாதிக்காது என்பது தெளிவு. 6இல் இருக்கக்கூடிய செவ்வாயை 12இல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பார்ப்பதினால் உங்களுக்கு 6ஆம் வீட்டின் மூலமாக சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. அது வீடு, வண்டி, வாசல், வாகனங்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் இருக்கலாம். அதற்கு கடனும் ஏற்படும். அந்த கடனையும் நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் 10இலே திக்பலத்தோடு வலிமையோடு இருக்கின்றார். அவரை நாளில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் வாங்குகின்றார். உடன் புதனும் இருக்கின்ற காரணத்தினால் 7ஆம் இடம் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். இருந்தாலும் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஆம் வீட்டை பார்ப்பதினால் கணவன் மனைவிக்குள் ஒரு சில சங்கடங்களோ அல்லது ஏதோ ஒரு வகையில் சிக்கல்கள் ஏற்படும். ஏனென்றால் அந்த வீட்டிற்கு அவர் பகை என்ற காரணத்தினால். இருந்தாலும் 7ஆம் வீட்டு அதிபதி வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் குரு பகவானுடைய பார்வையும் இருப்பதினால், களத்திரக்காரன் சுக்கிரனுக்கும் குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் 7ஆம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் கணவன் மனைவிக்குள் ஒரு சில சிக்கல்கள் இருந்தாலும் வளர்ச்சியில் எந்த விதமான தளர்ச்சியும் இருக்காது. ஒருவருக்கு ஒருவர் புரிதல் இருக்கும், அன்போடு அரவணைப்போடு இருப்பார்கள். ஒரு சிலருக்கு கணவன் வகையிலையோ அல்லது மனைவி வகையிலையோ அதிர்ஷ்டங்கள் ஏற்படலாம். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்பட்டு தற்காலிகமாக பிரிந்தும் இருக்கலாம். புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய அமைப்புகளும் கட்டாயம் உண்டாகும். கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ சுபவீரியங்களும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. என்னுடைய ராசிக்கு 8 கூடியவர் புதனாகின்றார். அவர் 10இலே இருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வையோடு சேர்ந்து இருப்பதினால் 8ஆம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள் வராது. ஆனால் தந்தையார் வகையில் ஒரு சில சுப விரயங்களோ அல்லது வீண் விரய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு அடிப்படை காரணம் சனி பகவானுடைய பார்வையே அதற்கு முழு மூல காரணமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 11இலும் பிறகு 12இலும் இருக்கின்றார். அவர் 12இலே இருந்தாலும் தான் வீட்டிற்கு 4இலே இருந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால், பிதற்காரகன் சூரியனுக்கு குரு பகவானுடைய பார்வை படுவதனால் 9ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் கட்டாயம் காத்திருக்கிறது. அநேகமாக சுபவீரியங்கள் தந்தையார் மூலமாகவும் தந்தை உறவுகள் மூலமாக கட்டாயம் சுபவீரியங்கள் இந்த மாதம் வரும். அது எந்த விஷயமாக இருந்தாலும் விருந்து விசேஷங்களோ அல்லது மற்றபடியான குடும்ப விழாக்களோ எதுவாக இருந்தாலும் சுபவீரியங்கள் வரும். பலருக்கு வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஒன்று நீங்கள் செல்லலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகள் வேலைக்காக தொழிலுக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இளையவர்களாக இருந்தால் உங்கள் தந்தை வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பிதர்ராஜ சொத்துக்கள் கிடைப்பதற்கு பிரகாசமாக வாய்ப்புகள் உள்ளது. அதை நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். பலருக்கு ஆன்மீக சுற்றுலா அமைப்பதற்கும் ஒரு சிலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் அமோகமாக உள்ளது என்பது தெளிவான உண்மையாகும். அவருடைய ராசிக்கு 10 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஆறிலே நீசபங்கமாக இருந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனுடைய பார்வையை வாங்குகின்றார். 10ஆம் வீட்டிற்கு சுக்கிரனும் செவ்வாயும் நேரடியாக பார்த்துக் கொள்வதனால் தர்ம கர்மாதி யோகம் பூரணமாக உண்டாகின்றது. காரணம், 9 கூடிய சுக்கிரனும் 10 கூடிய செவ்வாயும் நேரடியாக பார்த்துக் கொள்கின்றார்கள். அதனால் தர்ம கர்மாதி யோகம் உண்டாகிறது. 10ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் 6, 12 இருப்பதனால் அது அளவீடுகள் குறையுமே தவிர தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய தொழிலதிபர்களுக்கு அதிகமான அலைச்சலும் உழைப்பும் இருந்தாலும் அதற்குண்டான தோய்வு தொழிலில் இருக்காது என்பது தெளிவு. ஆனால் அதே தொழிலாளர்களுக்கும் அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கும் மற்ற பொது நிறுவனங்கள் வேலையில் இருப்பவர்களுக்கும் வேலை சுமை அதிகமாக இருக்கும். பலருக்கு தேவையற்ற இடப்பெயர்ச்சிகள் ஏற்படும், அதிகமான வேலை சுமை இருக்கும். நீங்கள் அதை தாங்கிக் கொண்டால் எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய ஏற்றமாகவும் முன்னேற்றமாகவும் அதை அமைப்பு அமையும். எது எப்படியோ இருந்தாலும் இந்த கோச்சாரத்தில் தர்ம கர்மாதி யோகம் இருப்பதினால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மேன்மையும் நன்மையும் உண்டாவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ராசிக்கு 11 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் நாளிலே இருக்கின்றார். 11ஆம் வீட்டு அதிபதி நாளிலே இருப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக சுபகாரியங்கள் உண்டாகும். மூத்த சகோதர சகோதரிகள் வகையில் அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு சுபகாரியங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் எந்த விதமான தங்கு தடையும் இல்லை. நீங்கள் தாராளமாக அவர்களுக்காக சுபகாரிய செயல்களை கட்டாயம் செய்யலாம். ராசிக்கு 12 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். 12ஆம் வீட்டை 12இல் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானையும் சேர்த்து குரு பகவான் பார்வை செய்வதனால் 12ஆம் வீட்டின் மூலமாகவும் உங்களுக்கு சுபகாரியங்கள் உண்டாகும். ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் உண்டாகும். ஒரு சிலருக்கு யோகமான தசாபுத்தி நடந்தால் இன்ப சுற்றுலாவும் உண்டாகும். ஆகின்ற செலவுகள் உங்களுடைய மனைவி குழந்தைகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் ஆகுமே தவிர வீண் விரைய செலவுகள் ஆகாது. காரணம், சுக்கிரன் 12இல் இருப்பதினாலும் குரு பகவான் பார்வை 12ஆம் வீட்டிற்கு விழுவதே அதற்கு அடிப்படை காரணமாகும். ஆக ஒரு சில சங்கடங்கள் கும்பராசிக்காக இருந்தாலும் தர்ம கர்ம யோகமும் குரு சுக்கிரனுடைய பார்வையால் பல சங்கடங்கள் இருந்தாலும் அதையும் சமாளித்து சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். இன்றைக்கு உழைக்கின்ற உழைப்பு நாளைக்கு உங்களை பெரிய அளவிலே கட்டாயம் எடுத்துக்கொண்டு போய் முன்னிறுத்தும். இப்போது நாம் december மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். கும்பராசிக்காரர்கள் ஜென்மசனியிலிருந்து மிக விரைவிலே விலக இருப்பதனால் ஆஞ்சநேயர் சுவாமி வழிபாடு மிக மிக முக்கியம். சனிக்கிழமை நவகிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு தவறாமல் தர்ப்பணம் செய்து வருவது எல்லா விதமான தடைகளையும் உடைத்தெறியக்கூடிய வாய்ப்பாக கட்டாயம் அமையும். இந்த தெய்வ வழிபாட்டினை வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன அத்தனை தெய்வ வழிபாட்டுகளையும் நீங்கள் அங்கிருந்தபடியே தெய்வ உருவ படத்தை வைத்து வணங்கினால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். மிக விரைவிலே ஜனவரி மாத 2025 புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்களை சொல்ல உள்ளோம். மிக விரைவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.